ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் மூன்று யோவான் இதனுடைய முன்னுரையை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். எழுதியவர் யோவான். இதிலே பதினான்கு வசனங்கள் மாத்திரம் காணப்படுகின்றன. மைய கருத்து உண்மையாய் நடந்து கொள்ளுதல். இதுவும் கிபி தொண்ணூறில் எபேசுவில் வைத்து எழுதப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த அதிகாரத்திலே காயு என்பவனை பாராட்டி இந்த கடிதத்தை எழுதுகிறார். அதாவது அவனுடைய ஆவிக்குரிய ஆரோக்கியத்திற்கான ஒரு பாராட்டு, அவன் சத்தியத்தில் நடந்து கொள்கிறதற்கான ஒரு பாராட்டு, தன்னிடம் வந்து ச தங்கிய சகோதரர்களுக்கு அவன் பாராட்டிய ஒரு அன்பான உபசரிப்புக்காக இங்கே யோவான் அவரை பாராட்டி எழுதி அவருக்கு ஆலோசனைகளையும் ஒன்பதாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனத்தில் வரையிலும் கொடுத்து முடிவுரையை எழுதுகிறார். இந்த சின்ன கடிதத்தை அவர் சுருக்கமாக எழுதுகிறதற்கு காரணத்தை சொல்லுகிறார். நான் வந்து உங்களை நேரில் முகமுகமாக நான் சந்திக்க போகிறதுனால நான் மையினாலும் இறையினாலும் எழுதுகிறதற்கு எனக்கு நிறைய காரியம் இருந்தாலும் எழுதுகிறதற்கு மனசு இல்லைன்னு சொல்லி நேரில் பார்க்கும்போது பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லி இந்த கடிதத்தை அவர் முடிக்கிறதை பார்க்கிறோம். இங்கே பிரியமான அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னை மூப்பர் என்று இங்கே திரும்பவும் அறிமுகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த நிருபம் எழுதப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? தன்னிடம் தங்கிய உத்தம ஊழியர்களை உண்மையாய் உபசரித்து அவர்களை எல்லா விதத்திலும் தாங்கின காயுவை பாராட்டியும், அதே நேரத்தில் முரட்டாட்டமாய் தன்னை எதிர்த்து நின்ற தலைவனாகிய திரேத்தியுப்புவை மறைமுகமாக எச்சரித்து, மேலும் தான் தனிப்பட்ட முறையில் மேற்கொள்ள இருந்த பிரயாணத்திற்கு தான் ஆயத்தமாவதை குறித்தும் இந்த நிருபத்தில், அதனால தான் நான் நேரில் வந்து நிறையா காரியங்களை பேசணும், அப்போ பேசுகிறேன் என்று சொல்லி அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். இங்கே திரேத்திரேப்பு ஒரு நல்ல அதிகாரமுடையவனாய் இருந்த போதிலும் அந்த நாட்களிலே அவர்களுடைய சபைகளிலிருந்து மற்ற இடங்களுக்கு ஊழியத்திற்காக கடந்து செல்கிறவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர்களாக தலைவர்கள் இருக்க வேண்டும். புறஜாதிகளிடத்தில் பணத்தை பெற்றுக்கொண்டான்னா அது சுவிசேஷ ஊழியத்திற்கு அது தடையை உண்டு பண்ணக்கூடும். ஆகவே வருகிற, அதாவது கிளம்பி செல்கிற சுவிசேஷத்தின் நிமித்தமாய் சத்தியத்திற்காய் நிற்கிற உண்மையுள்ள ஊழியர்களுக்கு அவர்களுடைய வழி பிரயாணத்திற்கான செலவு, உணவுக்கான செலவு, அவர்கள் தங்குகிறதற்கான ஏற்பாடுகள், இவைகள் எல்லாமே செய்யப்பட்டு அனுப்ப வேண்டும் என்கிற முறைகள் அந்த நாட்களிலே இருந்தபடியினாலே அவைகளின்படி செய்து அனுப்ப வேண்டும் என்பதுதான் இங்கே யோவானுடைய விருப்பமாக இருக்கிறது. அப்படி யோவானுடைய இருதயத்தை புரிந்து கொண்டு ஊழியங்களை தாங்கவும், உண்மையான ஊழியர்களுடைய தேவைகளை சந்திக்கவும், அவர்கள் செல்லுகின்ற இடங்களுக்கான தேவைகளை அவர்களுக்கு பூர்த்தி செய்து அனுப்பவும் ஆகிய காரியங்களை காயு சரியாக செய்து வந்ததினால அவனுடைய ஆவிக்குரிய ஆரோக்கியத்தை பாராட்டி, சத்தியத்தில் அவன் நடந்து கொள்கிறதை பாராட்டி, தன்னிடம் வந்து தங்கிய சகோதரர்களுக்கு அவன் பாராட்டின உபசரிப்புகளுக்காக அவர்களை வாழ்த்தி எழுதுகிறான். தியோத்திரேப்பு என்பகிறவன் ஒரு தீய மாதிரியை அவன் உடையவனாக, அவன் கண்டிப்புடையவனாக, யோவானுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாதவனாக, அவன் அந்த உண்மையுள்ள ஊழியக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யாமல் இருந்தபடியினாலே அவனுடைய தீய மாதிரியை குறித்து எழுதுகிறான். தேமேத்திரியு அவனுடைய நல்ல மாதிரியை குறித்து இங்கே காயுவுக்கு எழுதி இந்த கடிதத்தை முடித்துவிட்டு, நாம் நேரில் வரும்பொழுது நிறைய காரியங்கள் இருக்குது, அதை குறித்து பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உண்மையாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கின்ற, ஆண்டவருடைய பணிக்காக வைராக்கியமாக ஓடுகின்ற அவர்களுடைய தேவைகளை நாம் சந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல தலைவர்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய செல்வங்கள் இன்றைக்கு உண்மையான ஊழியங்களுக்கும் உண்மையான ஊழியர்கள் ஏற் மேற்கொள்ளுகிற அந்த பிரயாணங்களுக்கும் அவர்கள் செய்கின்றதான பணிக்கும் நாம் பயன்பட வேண்டும். இன்றைக்கு அனித்தியமான உலகப் பொருள்களினால் நாம் சிநேகிதர்களை சம்பாதிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஊழியத்திற்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன் என்று பவுல் சொன்னது போல ஆண்டவருடைய உண்மையான ஊழியங்களை நேசிக்கவும் அந்த ஊழியங்களை தாங்கவும் அந்த ஊழியம் செய்கிறவர்களுக்கு தேவையான கனத்தை நாம் கொடுக்கவும் உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யுங்கிற ஒரு காரியத்திலே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யோவானினால் மூன்றாவது கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. நாளைய தினத்தில் இதனுடைய ஆழங்களை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.